அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு வஸ்ஸலாத்து அலா சய்யிதில் முர்சலீன். அம்மா பாத். அன்பர்களே அன்பர்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பெரும் நற்குணத்தை கொண்டவர். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பத்து வருடங்கள் வேலை பார்த்தேன். என்னை ஒரு தடவை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டியதில்லை, ஏன் என்ன கூட கேட்டதில்லை. அந்த அளவுக்கு நற்குணமுடையவர்களாக திகழ்ந்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்பே நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்பே உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்று சிறப்பு பெயர் பெரும் அளவிற்கு நற்குணமுடையவர்களாக திகழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் தனக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் உதவி செய்யும் உள்ளம் கொண்டவர். நாமும் நாமும் நற்குணத்துடன் பிறரிடம் நல்லது செய்ய அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.